ஆ சொல்லு.
Hi friends, myKuttys channel. இன்னைக்கு நம்ம கூட்டாஞ்சோறு செய்ய போறோம். வந்தா பாருங்க, அங்க கட் பண்ணிடலாம் காயெல்லாம். பாப்பா வச்சுப்பா. ஆ பாப்பா
சரி, என்ன வெறும் தக்காளி மட்டும் எடுத்துன்னு வந்துக்கிற, அதில் வெங்காயம் எங்க?
வெங்காயமா எடுத்து நான் வந்துட்டேன்,
ஆ?
எடுத்து வர வந்துட்டேன். இதை அரிஞ்சிட்டு நம்ம வெங்காயம் எடுத்துன்னு வந்துடலாம்.
சரி, கூட்டாஞ்சோறு என்னென்ன செய்ய போற சொல்லு.
கூட்டாஞ்சோறா நானா
ஆ, என்ன செய்ய போற? என்ன குழம்பு வைக்க போறியா? இல்லை
தக்காளி தொக்கும் சாப்பாடும்.
தக்காளி தொக்கு?
சாப்பாடு
ம். இது எத்தனை பேர் சாப்பிட முடியும்?
ஒரு பேர் தான்.
ம், ஒருத்தருக்கு மட்டும் செஞ்சு நீ மட்டும் செஞ்சு நீயே சாப்பிட்டுப்பியா?
ஆமாம்,
என்ன ஆமா,
ஷேர் பண்ணி சாப்பிடணும்.
நீ செய்யறது இவ்வளோன்னு செஞ்சு இத்தனை பேர் சாப்பிட்றதா?
அதான் ஷேர் பண்ணி சாப்பிட்டு.
ஏழை சாப்பாடு செய்ய போற?
நாம மஞ்சப்பு சாமான செய்ய போகிறோம், அதுதான் நல்லா இருக்கும்.
இது என்னது இது கையில் வச்சுன்னு?
இதா அரிசி ஊற வச்சிருக்க,
எடு, கழட்டி காட்டு உள்ள.
இதோ
ஆ.
இவ்வளோ ஊற வச்ச.
ம்.
இதோ எவ்வளோ மஞ்சள் பாருங்க. அதான்
மண்பானை மண்ணில் என்ன எல்லாம் கழுவி வச்சிருக்கியா?
இதுல வந்து நம்ம தோசை ஊற்ற போறோம். இதுல நம்ம தோசை ஊற்ற போறோம். மாவு எடுத்துட்டு வர தோசைக்கும் தக்காளி சட்னி தான்.
ஆ சரி, சாப்பாடு ஏல இப்போ?
சாப்பாடு இதுலதான்.
அது சாப்பாடு பத்துமா?
ஆ பத்து அதெல்லாம் பாருச்சு.
குழம்பு?
குழம்பா?
ஆ
குழம்பு இதில் வைக்க போறேன், இதில் வைக்க போறேன்.
வேலைக்கு போறியா? சரி.
சாப்பாடோ குழம்போ சேமா ஆக்க போட.
ம் சரி. எப்படி பற்ற வைக்க போகிறா? எங்கே வைக்க போகிறா?
பத்தை வந்து இதெல்லாம் வைக்கணும். இந்த பாருங்க, இதான் அடுப்பு.
அடுப்பு ஒழுங்கா காட்டு.
இதான் அடுப்பு. விறகு இது உள்ள ஊற்றி கிருஷ்ணால ஊற்றி பத்துனா பற்ற வச்சுக்கோ.
இத்தனோட அடுப்புல கிருஷ்ணால் ஊற்றுவியா?
ஆமாம்
சரி, பற்ற ஸ்டார்ட் பண்ண செய்ய.
ஆமாம், பற்ற வச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பிரிச்சுட்டு வருவோம்.
வை, பற்ற வை. வண்டி பக்கத்தில் வச்சுங்க.
சித்தி குண்டோ
பதட்டம் உனக்கு தெரியல. ம் ஏ அங்கே தள்ளி வை. இரு வரேன், இரு ஒரு நிமிஷம் புடி, போன புடி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டுக்கு தண்ணிலாம் வச்சாச்சு. நல்லா இருக்கா?
இது எப்போ செய்வீங்க, செஞ்சு முடிப்பீங்க?
ரெண்டு மணிக்கெல்லாம்
எவ்வளோ நேரம் ஆகும்? ரெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சா?
த்ரீ ஹவர்ஸ்.
மூணு. ம் பார்த்தேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம சா அரிசி போட ஃப்ரெண்ட் போட ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா காஞ்சிச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம்.
ஐயோ, பொறுமையா
அவள்தான் சித்தி, இதுக்கு மேலே போட முடியாது அரிசி.
போடு போடு, ஒன்றும் அது போடு போடு போடு, பத்தே போடு. தண்ணி இது பண்ணிட்டு போடு. அது மட்டும் பொறுமையா போடணும். நீ ஸ்லோவாக போட, ஃபாஸ்ட்டாக போட்டல அதான்.
மூடணுமா சித்தி?
ஆமாம், மூடு.
மூடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி போட்டாச்சு.
இரு, சும்மா ஸ்பூனை வச்சு இது பண்ணி விடு. இது பண்ணி
அங்கே ஒரு ஸ்கூல் இருந்துச்சுல, அங்கே
பொறுமையா ஸ்லோவா.
வெந்துருச்சு சாப்பாடு.
எங்க வெந்துருச்சா? எங்க வெந்தது? அது வேகலை, இப்போதான் கொதிக்குதுமா.
இப்போதான் குடி கொடிக்குதா?
இரு இரு, போதும். நீ அப்படி கிளறுனா இது ஆயிடும். ஆ சூப்பர்.
எவ்வளோ எஃபர்ட் போட்டு செஞ்சிருக்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டு செஞ்சிருக்கேன்னு சொன்னேன்.
என்னங்க யாருங்க செஞ்சா?
நான் தான்.
நீங்களா? சரிங்க, குத்திடுவாங்க.
ம் தண்ணி ஊற்றுவா.
ஊற்றிக்கோ லைட்டா.
ஆ
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வஞ்சியும் வந்துருச்சு. எப்படி சாப்பாடு?
ம். ஆ சூப்பர். ஏய், சாப்பாடு வெந்துருச்சே.
ஐ, இப்போ குழம்பு வைக்க வேண்டியதா.
என்ன குழம்பு?
இப்போ குழம்பு வச்சிடலாம், தக்காளி தொக்கு.
சரி ஓகே, அடுத்து ஸ்டார்ட் பண்ணு.
பாருங்க, இப்போ சாப்பாடு வந்துச்சான்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் சாப்பாடு வேறு. ம் என்ன சித்தி எடுத்து டேஸ்ட் பண்ணி பாரு சித்தி.
சாப்பாடு குழம்பு வச்சு போய் டேஸ்ட் பார்க்கலாவா?
ம்
சரி எடு எடு ஈர, அடுத்தது எடுப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடுலாம் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாமா? பாருங்க,
ம் மூணு.
இந்த பாருங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு. ஓகே,
ம் ம்
சுத்தமாக தெரியல.
பேப்பர் எடுத்துக்கோ, ஒரு பேப்பர் இல்லை துணி எடுத்துக்கோ. இந்த இது. ஆ ம்
இப்போ வடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஏய் ஏய் தண்ணி வடியுது. வெய்யு சாச்சி கொஞ்ச நேரம் தண்ணி தான் விட்டோம். சனு சக்ஸஸ்ஃபுல்லி சாப்பாடு வச்சிடுச்சு. அடுத்தது குழம்பு ரெடி பண்ண போகுது. என்ன சனு? ஆ சூப்பர்.
உள்ளாடுல.
ஏய் ம் ஆ
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து தக்காளி தொக்கு வச்சிடலாம் நம்ம.
ம்
ம்
கிட்ட வை கொஞ்சம், இன்னும் கிட்ட வையே. கிட்ட வை, கிட்ட வை, நல்லா வை, ஒழுங்கா வைக்கல. அந்த பக்கமா ஊத்து, நான் இந்த பக்கம் எடுக்கிற பக்கம் ஊத்தாத. ஆ ஆ ஏய் பார்த்து பாப்பா.
இப்போ வெடிக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாச்சும் போட்டு வச்சுட்டு
ம் போடு.
இப்போ வந்து போட்டுடலாம்
என்ன போட போற?
கடுகு.
ஏய் எவ்வளோத்து போட்டே, இவ்வளோ கடுகுமா?
ஆ இப்போ கலரு வச்சுட்டு
தண்ணியில் போட்டு கேளன்னா வெடிச்சு தொட கொஞ்சம் போடு. இப்போ இது பண்ணி விடு கொஞ்சம்.
பிடிக்காதுல்ல.
இவ்வளோ கடுவையா போடுவ?
இரு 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 பொறிட்டோம்.
ஐயோ
கொஞ்சம் அந்த இதை எடுத்து கொஞ்சம் போடு.
எது?
கொஞ்சம் காட்டு.
ஆ இப்போ கட் பண்ணியாச்சு. திரும்ப சொல்கிறேன். ஆ இப்போ வெங்காயத்தை ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் கருவேப்பிலை போடு சார், ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டோம். ஆ, போடு போடு, தீயுது வேற.
ஐயோ பயமா இருக்கு,
கொஞ்சமாக போடு. எவ்வளோ கருவேப்பிலை,
பயமா இருக்கு.
கொஞ்சமாக போடணும். ஆ போடு, வெங்காயம் போடு. இப்போ கொஞ்சமாக அவ்வளோத்தையும் போட்டிங்கன்னா பத்தாது வைக்கிறது. இவ்வளோண்டு குட்டா வச்சுட்டு இவ்வளோ வெங்காயம் அரிஞ்சு வச்சா கொஞ்சோண்டு. ஆ போதும் விடு. இன்னும் கொஞ்சம் போடு. ஆ போதும், சூப்பர். கிளறு பிடிச்சிக்கோ அந்த குட்டி துணி வச்சு. கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுருணும். ஆ ஆ போதும் போதும். இரு அப்படியே இதுவாகுண்ணா.
ஓகே,
ஓகே.
சாப்பாடு பார்க்க வைக்கிறேன்.
ஆ சாப்பாடு எடுத்துரு. ஓப்பன் பண்ண.
ஏய்
ம் எடு உள்ளது கொஞ்சம் ஸ்பூன் வச்சு. ம் போதும் வச்சிரு.
போட்டுடலாம் தக்காளிய. ஓகேவா? தக்காளி போடுங்களா?
ம் உப்பு எத்தணும்.
மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட போறேன்.
என்ன பண்ண போகிற அடுத்தது? ஏதோ போடு. ஆ அப்படிதான். ம் கீழே போட்டு அடுப்புக்கு போடுற மிளகாத்தூளை. சரி எடு, எடுத்து கிளறு அந்த சைடில்
தண்ணி பத்தல சித்தி.
நல்லா கிளறும் ஃபஸ்ட்டு.
இப்போ தண்ணி ஊற்ற போறேன். இதோ பாருங்க தண்ணி கீழே வடியுது.
இரு கிளறி பார்ப்போம் போதுமான்ட்டு. இன்னும் கொஞ்சம் ஊற்று.
இரு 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 வரேன்.
இந்த சைடு
சனுக்கு சூடு தாங்கலை பாவம். ஆ சூப்பர். இது கொதிக்கிட்டோம்.
டன்னு.
கொதிச்ச பிறகு நம்ம மட்டும் சனுக்கு தராம நான் மட்டும் சாப்பிட்ருவேன்.
ஐயோடா டஃப்பு போட்டு செஞ்சுடு. கொடி கொடின்னு கொடிக்குது. உங்களுக்கே வாய் ருசியா இருக்கு.
ஹாய், குழம்பு கொதிக்குது நல்லா பாருங்க.
ஆமா, நல்லா கொடிக்குது.
கூட்டாஞ்சோறு ரெடி.
ரெடி கூட்டாஞ்சோறு. இப்போ ஊற்றி அப்படியே சாப்பிட வேண்டாம். என் தம்பி வர இல்லை.
ஆஹா,
இப்பயே வாய் எச்சு ஊடுது.
நாங்கள் கூட்டாஞ்சோறு சாப்பிட போகிறோம்.
ஹாய்.
நீங்கள் சாப்பிட்றீங்களா?
ஆமாம், நாங்களும் கூட்டாஞ்சோறு சாப்பிட போகிறோம். சாப்பிட்றீங்களா?
சூப்பராக இருக்கு சாப்பாடு. செம்ம சாப்பாடு செஞ்சாச்சு. இந்த மாதிரி
பாருங்க சாப்பாடு அதற்கு.
வெயிலில் உக்காந்துட்டு நல்லா செம்ம சூப்பராக ஜாலியாக
ஆ வெயில ரெண் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். சாப்பிடும்போது காட்டுறேன்.
என்னப்பா
பாப்பா
இருட்டில் இருக்குமா? நாங்கள் எங்கே இருட்டில் இருக்கிறோம்? வெளிச்சத்தில் தான் இருக்கிறோம்.
காட்டு, என்ன போட போகிற இதில்?
முட்டை போட போட ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் என்ன பண்ண?
நான் தக்காளி தொக்கான் தக்காளி தொக்கு சொன்னல, முட்டை குழம்பு மாதிரி மாற்றிட்டேன் முட்டையை போட்டு.
ஏய் பாப்பா என்ன பண்ண? ஏய்
அதனால முட்டையை போட்டுடலாமா இப்போ?
ம் முட்டை குழம்பு மாற்றிட்டு முட்டை போட்டு முட்டை குழம்பு.
ஆ முட்டையை போட்டாச்சு கலரில்.
ம் ஓ ஒன்றுமே தெரியலையா?
தெரியலையா?
என்ன பண்ணுச்சியா?
அது பேக் கேஸை மூடி கேமரா பேக் கேமராவில் இருக்குது.
ஏய் பாரு,
ஆ அது அப்படியே எடுத்துன்னு வந்தால அப்படியே மூடி இருக்கு. ஆ போதும் இரு சனா.
பாருங்க முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
ம்
பாருங்க வீட்டில் முட்டை இருந்துச்சா, அதனால முட்டையை போட்டு பண்ணிட்டோம். ஓகேவா?
வீட்டில் முட்டை இருந்துச்சு, முட்டையை போட்டு வந்துட்டியே.
இதான் முட்டை குழம்பு.
இது ஓகே. ஐ அம்மே, நீ சாப்பிட்றியா?
இங்கே பாரு, இங்கே பாரு, தோ தோ அக்கா பாரு, அக்கா வந்து பாரா, இந்த அக்கா வந்து பாரு, அக்கா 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 அக்கா.
இருங்க,
அது அங்கே தான் வருது உன்னாண்ட.
இதோ பாருங்க முட்டை குழம்பு ரெடி.
ம் முட்டை குழம்பு ரெடி, முட்டை குழம்பு ரெடி, முட்டை குழம்பு ரெடி.
இங்கே வை ஓரமா. ம்
இதான் முட்டை குழம்பு. இப்போ சாப்பாடு போடலாமா?
சாப்பாடு.
ம் பொக்குச்சியா பொக்குச்சியா பொக்குச்சியா.
ஆ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
ஏய்.
கத்தியா?
ம்.
ஏய்
ஆ சாப்பாடு.
மொட்டை கம்முனு இரு மொட்டை.
அதுக்கப்புறம் இப்போ குழம்பு போட்டுடலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ ஒ கொஞ்சமாக எடுத்து
ம் நான் கறி குழம்பு ரெடியாண்டா போடா.
கொஞ்சமாக போடு.
ஆ போதுமா?
சாப்பிட முடியாது, நீலாம் போய் சாப்பிட்றது அப்ப. இந்த அப்பு இந்தா ஜூஸ்.
ம் ம் இப்போ சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு
ராய்ஸுக்கு போன் பண்ணி அது
ரெடி.
வித் ரைஸ் ரெடி.
பாஸ்போர்ட் video call பண்ணி பாப்பா போடு.
ம்
பெசிஞ்சு சாப்பிடும் போது எவ்வளோ அழகாக இருக்கும்.
இரு இரு.
எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ பெரிய ஸ்பூனு.
ஆ
பெசிஞ்சி.
பெசஞ்சு
கையில பிசைஞ்சிக்கோ, கீழே போட போகிற சொன்னா அது அளவே வை.
எவ்வளோ தொடப்பத்தை அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் ம்
பாப்பாக்கு கொடுக்கலாம். பேசு அங்க, அப்புறம் கேக்குற போனு பேச மாட்ற.
ம் டேஸ்ட் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு சாப்பிட்டு தான் சாப்பிடு.
வண்டி இப்போ தான் நேரம் விடுறது.
ஆமாம், ஃபஸ்ட்டு டேஸ்டி நான். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பொய் சொல்லுது, யாரும் நம்பாதீங்க.
நல்லா இருக்குதா?
சூப்பராக பொய் சொல்லுது, பொய் சொல்லுது.
இரு வேற கூட.
நெக்ஸ்ட் வந்து சித்திக்கு.
ஏய் பேசுடா அண்ணா.
ம்
ம் சூப்பர்.
இப்போ வந்து என் தம்பிக்கு.
வாய் உதடாண்டு தொடி ஜானகி, உன் உதடாண்டு தொடி.
ம் சாப்பிட்டே நல்லா இருக்கு கம்மி.
இந்தா
கீழே தொடி மோகத்தாண்டா.
நல்லா இருக்குதா அப்பு?
ஏய் மோகத்தாண்ட இங்கே தொடி, இங்கெல்லாம் பூச்சி வச்சுக்கிட்டு கண்ணத்தாண்ட பூச்சி வச்சுக்கிட்டு.
நல்லா இருக்காடா?
வா.
நல்லா இருக்குதா இல்லையா என்ன?
நல்லா இருக்கா?
ஏய் ஏய் கேடி பயலே, ஒன்னே ஏன் மண்டை குட்டுற வா வேணும் பண்ற.
ஈயே. ஆ ஆ
நல்லா இருக்குதா இல்லையா சொல்லு.
குடி.
நல்லா இருக்கு சொல்லு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சொல்லு, நல்லா இருக்கு சொல்லு,
சாப்பாடு தான்டா.
அவன் மூஞ்ச பிறகு.
ஏய் பூவாதா அதுவா?
நல்லா இருக்கு சொல்லு. ஏய்
வேண்டாம் போ, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
இந்தா.
அப்பே நல்லா இருக்கு சொல்லு.
ம்.
ம்
இந்தாடா தம்பி.
ம்
அப்படியே நான் ஒரு வாய் சாப்பிட்றேன்.
நல்லா தான் இருக்குது.
ம்
செம்மையா இருக்கு.
நல்லாதான் இருக்கு.
ம்
ம்.
மூட்டுவியா?
Bye friends.
ம்
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீ நீ தான் அங்கே குச்சல்ல. இந்தா சனு, இந்தா நீ வச்சு.
Thank you.
Thank you.
ஆ ஊற்றிக்குது.
Bye bye. Wish you all.
அங்கேயே குடிச்சிட்டான்.
அப்புறம் அதுக்கு கிளாஸை தை பாப்பா.
குடு அப்படி.
Bye.
Bye sir, bye bye friends.
ஏய் கிளாஸை தயார் என்ன கவரில் வச்சுக்கிட்டு கவர்.
ம்.